ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Mkv solar energy. இந்த வீடியோ முதல் முறை பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது ஏழு H P solar water pumping system. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜென்ரேட்டரில் வச்சு இந்த கோழி பண்ணைக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஹெச்பி த்ரீ பேஸ் மோட்டர்ன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் ஏழ்நூறு அடியில் அவங்க பாசனமும் கொஞ்சம் இருக்கிறதுனால ஜென்ரேட்டரில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பாசனமும் பண்ண முடியாத கோழி பண்ணைக்கு செலவு ஜாஸ்தியாக போகுதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சோலாருக்காக வந்து இன்ஸ்டா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினாலு பதினாறு பேனல் போட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டருடைய ஆழம் ஏழ்நூறு அடியில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஏழ்நூறு அடியில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஏழு ஹெச்பி மோட்டருன்றதுனால பதினாறு பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ப்ரெஷர் ஹையாக இருக்கணும், பாசனம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இதுவே ஏரியா கம்மின்னா பதினாலு பேனல் போட்டாவே போதுமானது. இது வந்து ஏரியா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஏழு ஹெச்பி போ ஃபுல் லோடாகவே கொடுத்து எட்டு ஹெச்பி லோடு கொடுத்து ஏழு ஹெச்பி ஓட்டிக்கிற அளவுக்கு பிளான் பண்ணிட்டோம். நம்ம ட்ரைவும் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஹெச்பி ட்ரைவ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். பத்து ஹெச்பி இன்ஸ்டால் பண்ணி ஆன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் ஓடிச்சுன்னா பதினாலு ஆம்ஸ் பதினாலு ஆம்ஸ் ஓடும். நம்ம சோலாரில் ஓட்டும் போது ஆம்ஸ் எப்பவுமே ரொம்ப கம்மியாக தான் ஓடும். ஆனால் அது அந்த ஜென்ரேட்டரில் ஓடந்து இல்லை நீங்கள் ஜென்ரேட்டரில் ஓட்டியிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி கரண்டில் ஓட்டியிருந்தாலும் சரி, அந்த ப்ரெஷரு அந்த ப்ரெஷரை அப்படியே பார்க்கும்போது ஆம்ஸ் வந்து குறைஞ்சது ரெண்டு ஆம்ஸு ரெண்டு ஆம்ஸ் கம்மியாக தான் ஓடும். ஏன்னா அந்த வோல்டேஜுக்கு தகுந்த ஆம்ஸை மட்டும் கரெக்டாக கன் கன்வெர்ட் பண்ணிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷரில் தான் இருக்குது. சேஞ்சர் போட்டு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே டெம்பரரி சர்வீஸ் இருக்கிறதுனால சேஞ்சரில் போட்டு சேஞ்சரில் வேணுன்னா அந்த சர்வீஸ் மாற்றி விட்டு கரண்ட்டுக்கும் சேஞ்சரை மாற்றி விட்டு சாட்டரில் ஆன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ச சேஞ்சரை மாற்றி விட்டு சோலாரில் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு சோலாரை மட்டுமே, ஏன்னா டெம்பரரி சர்வீஸ் வச்சுட்டே சோலாருக்கு சோலார் மட்டுமே நம்பக்கூடாதுன்றதுக்காக நம்ம சேஞ்சரும் போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு டைம் திடீர்னு கோழி பண்ணலாம் இருக்கிறதுனால திடீர்னு தண்ணி இருக்கும் இல்லாமல் இருக்கும், நைட் டைமில் யூஸ் பண்ண முடியாது, திருப்பி வயரை கழட்டி கழட்டி மாட்டிகிட்டு இருக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி சர்வீஸ் இருக்கிறதுனால யோசிக்காமல் சேஞ்ச் ஓவர்லாம் போட்டு கொடுத்துட்டோம். அதுக்கே அப்படியே ரன் பண்ணிக்கலான்றதுக்காக. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் பைப்பு கிட்டத்தட்ட அந்த தண்ணி பார்த்துட்டு அவங்களே சொல்லிட்டாங்க, ஜென்ரேட்டரில் என்ன தண்ணி வந்துச்சு அதோட ஜாஸ்தியாக தான் வருது, கம்மியாகல அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரெஷர் நல்லாவே ஒரு ரெண்டு அடி குறையாமல் குதிக்கும். ஃபஸ்ட் ஆன் பண்ணும்போது மேலேருந்து வர ப்ரெஷர் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா மேலே தண்ணி போயிட்டு இருந்தது, அந்த அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெஷர் அதிகமாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் இருக்கிற குறைஞ்சி ஒன்று ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடிக்குள்ளே ரெண்டு அடிக்குள்ளே ப்ரெஷர் வர அளவுக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் பைப்பு.
பதினாறு பேனல் போட்டு இன்ஸ்டால் பண்ணியாச்சு. சூப்பராக ஓடிட்டுருக்கு. உங்களுக்கும் இதேமாதிரி மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி, பத்து ஹெச்பி எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஏரியா வந்தாலும் சரி, ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டினாலும் சரி, இல்லை கரண்ட் வாங்க முடியாத இடமா இருந்தாலும் சரி, போர் எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் சரி, நூறு அடி, இரநூறு அடி, ஐநூறு அடி, ஆயிரம் அடி எவ்வளோ இருந்தாலும் சரி, ஆயிரத்தி இரநூறு எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் சரி, நம்ம டெலிவரி அந்தளவுக்கு போட்டு தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அது அந்தளவுக்கு டெலிவரி போட்டு எடுத்துக்கலாம். அதேமாதிரி ரொம்ப செலவு கம்மியில் ஒரு அரை ஏக்கராக்குள்ளே இருக்குது, ஒரு முப்பது சென்ட் இருக்குது, இல்லை ஒரு ஏக்கரா இருக்குது, எனக்கு அது வந்து கிணறு ஒரு முப்பது அடி நாற்பது அடி இருக்குது அப்படின்னாக்கல செலவு ரொம்ப ரொம்ப கம்மியில் போட்டு எடுக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட டிசைன் இருக்குது.
தண்ணி ஊற்றி விட்டு குத்தி விட்ரு அப்படியே.
அதிகபட்சம் ஒரு லட்ச ரூபா அதுக்குள்ளே தான் வரும், ஜாஸ்தி போகாது. அதே வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு இன்ச்சு டெலிவரி ரெண்டு ஹெச்பி மோட்ரு போட்டுக்கலாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு, அந்த அதுக்குள்ளே தான் முன்ன பின்ன வரும். அதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்னாக்கில் ஒரு போருக்குள்ளே ஒரு முந்நூறு அடி, நானூறு அடி, ஐநூறு அடி வரைக்குமே motor pipe cable A to Z எல்லாமே அந்த செலவுலேயே முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு டெலிவரி ஐநூறு அடி போடலாம், ஐநூறு அடி வரைக்குமே போட்டுக்கலாம், அதே செலவு தான் முன்ன பின்ன வரும். ஒன்றரை டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி, இரநூத்தம்பது அடி, இல்லை செலவு பொறுத்து மாறும், அந்த மாதிரி போட்டுக்கலாம். Okay, next.